அறிவை தேடி ஓடுங்கள் நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வரும் என்று போதித்த அறிவாசால் நாம் இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது போராடித்தான் பெற்றாக வேண்டும் கோயில்களில் எப்போதும் ஆடுகளைத்தான் பழியிடுகிறார்களே ஒழிய சிங்கங்களை அல்ல தன்னுடைய புரட்சி மொழிகளால் தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற மானுட சமூகத்தை தட்டி எழுப்பிய புரட்சியாளர் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நாம் அடிமையாக வாழ்வதை விட ஒரு நொடியேனும் சுதந்திரமாக வீரமாக வாழ்ந்து சாவது மேலானது என்று உரிமையிழந்து அடிமைப்பட்டு கிடக்கிற சமூகங்களுக்கெல்லாம் உணர்வு சூடேற்றி உசிப்பிய புரட்சியாளர் சாதியை ஏற்றதாழ்வுகளை வைத்துக்கொண்டு சமூக மேம்பாடு சமூக முன்னேற்றம் என்று பேசுவதெல்லாம் சாக்கடை குழியின் மேலே போடுகிற சந்தன பந்தலுக்கு சமமானது மலக்குழியின் மேலே போடுகிற மல்லிகை பந்தலுக்கு சமமானது என்று இந்த சாதிய இழிவை துடை தெரிய நாம் போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானது என்று கற்பித்து சாதிய இழிவை தீண்டாமை கொடுமையை ஒழித்து சமநிலை சமூகம் உருவாக்க பாடுபட்ட சமத்துவ நாயகன் இந்திய ஒன்றியத்தினுடைய அரசியல் சாசனத்தை வகுத்து கொடுத்த சட்ட மேதை அனல் அம்பேத்கர் புரட்சியாளர் அனல் அம்பேத்கர் மக்களுக்காக போராடுகிறவன் தலைவன் அந்த மக்களை போராட தயார் செய்கிறவன் புரட்சியாளன் அப்படி ஒரே நேரத்தில் மக்களுக்காக போராடுகிற தலைவனாகவும் போராட தயார் செய்கிற புரட்சியாளனாகவும் வாழ்ந்த மாபெரும் மேதை என்னை கடவுளாக்கி வழிபடாதே என்னை கருவியாக்கி போராடு என்று போதித்தவர் இந்த புரட்சியாளனுடைய பிறந்த நாளில் ஆழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் தேசிய பிள்ளைகள் அவரிடமிருந்து உரிமைக்காக போராடுகிற உயர்ந்த லட்சிய நோக்கத்தை பெற்று வந்த பிள்ளைகள் இந்த அடிமை நிலையிலிருந்து உரிமை பெற்று எல்லா மொழி தேசிய இனங்களையும் போல உயர்ந்து சிறந்து பெருமையோடு வாழ்வதற்கு வாடுபடுவோம் என்ற உறுதியை நாங்கள் ஏற்கிறோம் அவர் பிறந்த நாளில் சாதியை அற்ற சமநிலை சமூகம் படைக்க அரும்பாடு ஆற்றுவோம் என்கிற உறுதியை ஏற்கிறோம் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு எங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் எங்களுடைய புரட்சி வணக்கத்தையும் புகழ் வணக்கத்தையும் செலுத்துவதில் பெருமை அடையும் அப்புறம் வந்து ஒற்றுமை இந்த விஷயங்கள்லாம் வந்து அமைச்சா நம்ம பெருசாக வந்து இது பண்ணலாம் இப்ப ஒரு உச்ச நீதிமன்றம் நீதிமன்றம் சார்பில் விஷயத்திலே கூட பெரும்பான்மையை ஒழுக்கப்பட்ட மக்கள் தீர்வான் வந்து மிகவும் பயமா இருக்குது அது எல்லாத்துக்குமே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார்கள் அவர்கள் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் ஒன்றிணைப்பு நடந்தாலே இந்த நாட்டில் ஆட்சி அதிகாரம் அவர்கள்ட்ட தான் இருக்குங்கிறாரு நம்ம ஒடுக்கப்பட்ட மக்களுக்குள்ள ஒரு கோடி பிளவு இருக்கு அப்புறம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்குள்ள பல பிரிவுகள் இருக்கு சொந்த ரத்தங்களுக்குள் யுத்தம் இதை தான் நமது முன்னவர்கள் தண்ணி அதனால அதனாலதான் இது ஓர்மை இல்லாததுனால சிப்பி ஒன்று எடுத்துக்கிறங்க நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் எங்களுக்குள்ள எத்தனை அரசியல் அமைப்பு ஒடுக்கப்பட்டவர்கள் எங்களுக்குள்ளே எத்தனை அரசியல் அமைப்பு சரி இஸ்லாமிய மக்கள் எங்களுக்குள்ளே எத்தனை அரசியல் அமைப்பு ஒவ்வொரு நோக்கம் கொண்டு ஒருமையாக ஒரு இடத்துல கூட முடியலன்னா அந்த மக்களுக்கு அரசியலும் இல்லை அதிகாரமும் இல்லை இது அடிப்படை அவரால் கற்பிக்க முடிஞ்சது அவர் வாழ்நாளில் போராட முடிஞ்சது அதை தொடர்ந்து பின்தொடர்ந்து வென்று முடிச்சிருக்க வேண்டியது நம்ம பொறுப்பு அதை விட்டுட்டோம் அதை உணர்ந்ததுனால தான் நாங்கள்

நான் என்ன நினைக்கிறேனோ அதான் செய்யணும் திரும்ப திரும்ப அந்த கேள்வியை நீங்கள் எழுப்புறத நான் வந்து வெறுக்கிறேன் இல்லை அறிவு இருக்கிறேன் எத்தனை ஆயிரம் முறை இதே கேள்வியை என்னை பார்த்து எழுப்புவீங்க அது நல்லா இல்லை அதை விட்டு நான் சொல்லுவேன் என்ன செய்கிறேன்னு கேளுங்க நான் சொல்லுவேன் நான் தான் போட்டிடுவேன் அதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறது ஒரு அளவுக்கு தானே அதே சொல்ல முடியும் வேற கேள்வி கேளுங்க அதுதான் அது ஒரு மனநோய் அது ஒவ்வொரு மனிதனுடைய சிந்தனையில் படிந்திருக்கிற அழுக்கு அது அவர்களே தான் அதை கழுவணும் அடுத்தவன் போய் இது பண்ணும்போது அது பிரச்சனை ஆகுது ஒரு மனிதன் சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காணுகிறதுக்கு பேர் வந்து அது மன தான் அதுக்கு பேர் அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறும் இப்போ எங்களை பொறுத்தவரை நாங்கள் அதுக்கு தீர்க்கிறதுக்கு ஒரு அருமருந்தா என்னென்னா அந்த வகுப்பு வாரி பெருநீதி தூத்தத்தை கடைசி கருவியாக கருதுகிறோம் எல்லாருக்கும் உண்டானது எல்லாருக்கும் கிடைச்சிருச்சுன்னா இந்த இந்த ஏற்றதாழ்வுகள் தானா செத்து ஒளியும் நினைக்கிறேன் எனக்கான கல்வி எனக்கான வேலை வாய்ப்பு அதற்கான ஊதியம் அது கிடைக்கும் போது ஒரு சரியாக வந்துரும் நினைக்கிறேன் பொருளாதாரத்தில் மேம்படும்போது அந்த சாதியை ஏற்றதார்கள் சிறுக சிறுக சத்து ஒழிவதை நம்ம பார்க்குறோம் உங்களுக்கே தெரியும் அதனால் அப்படி தான் இது கொஞ்சம் கொஞ்சமாக ஒழிக்க முடியும் அது பல ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கிற புரையோடி போன ஒரு பெரிய கொடிய புற்று நோயினால் அது ஒரே நாள்லையோ ஒரே ஆண்டுலேயோ அரை நூற்றாண்டுகளையும் இந்த நோயை குணப்படுத்த முடியல ஓர் அம்பேத்கர் பத்தலை ஒவ்வொருத்தரும் அம்பேத்கரா மாறணும் உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் அது வந்தாதான் இது மாறும் மாற்றம் என்பது எனக்குள்ள இருந்து வரணும் எனக்குள்ள இருந்து வரணும் அதுதான் அண்ணல் காந்தின்னு சொல்றாரு நான் எப்படிப்பட்ட மாறுதலை நிகழ்த்த நினைக்கிறனோ அந்த மாறுதல் என்னிலிருந்து தொடங்கணும்னு சொல்றாரு அப்படி தொடங்கிட்டா மாறிடும் எப்படி மக்கள் அது செய்கிறோம் அந்த அதையே தமிழ் படுத்தி முழக்கமிடணும்னு நாங்கள் விரும்புவோம் உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் தலித்துங்கிறதே எந்த மொழி சொல்ன்னு உங்களால் சொல்ல முடியுமா எங்களுக்கு பெருமைக்குரிய ஒரு அடையாளம் இருக்குது நாங்கள் தமிழர் அதில் ஆதி தமிழருங்கிற ஒரு திமிரும் பெருமிதமும் எங்களுக்கு இருக்குது அப்போ அந்த அடையாளத்தில் இருக்கிறத நாங்கள் விரும்புவோம் இது சும்மா யாதவ் தலித்து யாதவ்னா எந்த யாதவ் பீகார் யாதவா இல்லை உத்தரப்பிரதேச யாதவா பல பிரச்சனைகள் இருக்கு அதனால நான் கோன் என்று சொல்லிக்கிறதா நான் பெருமைப்படுவேன் நான் ஆதி தமிழன் என்று சொல்லிக்கிறதா பெருமைப்படுவேன் ஜெய் பீம்னு முழங்குறதுல எனக்கு ஒரு சிறுமையும் கிடையாது பல மடங்கு பெருமை தான் அதே தம்பி எல்லாம் இப்போ ஜெய் பீம்னு சொல்லும்போது நாங்கள் திருப்பி ஜெய் பீம்னு முழங்க தான் செய்யணும் அதை நாங்கள் ஒரு வடி மேலே போய் தமிழ் படுத்தி முழங்குவோம் அவ்வளோதான் தொடர்ந்து தனித்தனியா போட்டு பேச்சு பெரிய வைரலாயிருக்கு சீமான் கம்பேக் கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான

மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டில் கடைசி வலிமை அரசியல் அதிகார வலிமை தான் அதனால் அம்பேத்கர் வந்து உங்களுக்கு தெரியும் உலகத்தில் அவரை போல அறிவாசான் எவனும் இல்லை அவரை போல கல்வியாளரும் அவரே சொல்லிட்டாரு எல்லா துன்பப் போட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே அதிகாரம் மிக வலிமையானதுன்ட்டாரு அதை நாங்கள் முழுக்க ஏற்றுக்கிட்டோம் ஆனால் இன்னைக்கு இருக்கிற திராவிட அதிகாரம் மிக கொடுமையானதா இருக்கு அதை மாற்றணும்னு போராடுறோம் அவ்வளவுதான் அதெல்லாம் அமையாது நீங்க ஓட்ட பிரிக்கிறாருன்னா நீங்க என்ன ஏன் கூற விடு இல்லையா உங்க வீடு கூறைய பிரிக்க சொல்ல மாட்டேங்கல இதெல்லாம் பைத்தியக்காரன் அவர் ஓட்டை இவர் பிரிப்பார் இவர் ஓட்டை அவர் பிரிப்பாரு நீ அவ்வளவு பலகீனமா இருக்கிய உன் ஓட்டை நான் பிரிக்கிறேன்னா நீங்க பலகீனமா இருக்கீங்களா அவ்வளவு வலுவிழந்து இருக்கீங்களா அப்படி பேசக்கூடாது அப்படி பேசக்கூடாது எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கு ஒரு நோக்கம் இருக்கு நீங்க திரும்ப திரும்ப சொல்றீங்க ஊழலை ஒழிக்கணும்னு எல்லாரும் சொல்றீங்க யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம் மது கடையை மூடணுங்கிறீங்க யாரோட சேர்ந்து மூடல மது ஆலைகள் வச்சிருக்க உரிமையாளர்களோட சேர்ந்து மதுவை முடிவில இந்த மாதிரி வேலைகளை எல்லாம் பேசிட்டே திருப்பி திருப்பி பேசிட்டு கூடாது என்னையும் ஜெயத்துக்கொண்டு இந்த சாக்கடைகளை தள்ளுறதுல நீங்க எல்லாரும் பேராறவும் கொண்டு இருக்கிறீங்க நான் அது எங்க விருப்பம் நான் வந்து தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழக்க தயாராக இல்லை இலக்கத்தயார என்னுடைய பயணம் என் கால்களை நம்பிதான் எங்களின் பயணம் எங்கள் கால்களை நம்பிதான் அடுத்தவருடைய கால்களையே தோள்களை நம்பி எங்கள் லட்சிய பயணம் இல்லை ஏன்னா அடுத்தவர் கால்களை நம்பி நான் பயணித்தால் அது அவர் நினைக்கிற இடத்துக்கு போகவேபடியே என் கனவை சுமந்து போகாது அதனால அதை விட்டுருங்க வேற ஏதாவது கேளுங்க முப்பத்தொன்பதாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கான்னு எனக்கு தெரியல அதை விட கூட நடந்திருக்குங்கிறத என்னுடைய கணிப்பு அதை அது ஒரு ஊழலே நடக்கலைங்கிறீங்களா இல்ல நடந்திருக்குங்கிறீங்களா அப்படியா அப்படியா சரி ஐயா துறைமுருகன் சொல்ற தான் சொல்லணும் சபாசு அப்படிதான் சொல்லணும் தைரியதான் சொல்லுங்க ஒரு கட்சி அவங்க ஒரு கட்சி நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி பல மாநிலங்கள் அதிகாரத்தை செலுத்துகிற கட்சி அவங்க கட்சிக்கு எது நல்லது எது சரி என்பதை அவங்க தான் முடிவெடுப்பாங்க அதுல போய் கருத்து சொல்ல முடியாது அவங்க தலைவரா புதிய தலைவரா ஏற்றுக்கறதுக்கு நம்ம வாழ்த்து சொல்லணும் அவ்வளோதான் வாழ்த்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டேன் அவ்வளவுதான் அவங்க கட்சி கருத்து நிலைப்பாடு அதுல போய் நம்ம தலையிட முடியாது